Seetharaman serial June பதினஞ்சு நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவ்யூவாக பார்க்கலாங்க. பரதநாட்டிய போட்டிக்கு நான் தயார் அப்படிங்கிறாங்க சீதா. ஏ தையல், ஒரு வேளை நான் ஜெயிச்சு நீ தோத்துட்டா நீ இந்த வீட்டை விட்டும் ராமை விட்டும் போயிடணும் அப்படிங்கிறாங்க மகாலட்சுமி. ஒரு வேளை நீங்கள் தோத்துட்டா மது அக்காவை இந்த வீட்டை விட்டே அனுப்பிடணும் அப்படிங்கிறாங்க சீதா. இந்த போட்டிக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க மகாலட்சுமி. வர்ற ஞாயிற்றுக்கிழமை போட்டி அப்படிங்கிறாங்க மகாலட்சுமி. இந்த போட்டிக்கு நான் தயார் அப்படிங்கிறாங்க சீதா. சீதா அப்படிங்கிறாங்க துரை. கொலச முத்தாரம்மன் சாட்சியா நான் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறேன் ஜெயிப்பேன் அப்படிங்கிறாங்க சீதா. எங்கடா தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி லைட்டாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க சீதா. அந்த நேரம்னு பார்த்து கரெக்டாக மீராவும் துரையும் வந்துடுறாங்க. மகாலட்சுமி வேலையை நீ ரொம்ப சுலபமாக்கிட்ட, மூணு பேருமே சின்ன வயசுலேருந்தே பரதம் கற்றுக்குறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி மீரா கேட்குறாங்க. அரங்கேற்றம் கூட முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க துரை. சீதாமா என்னம்மா உங்களை புத்திசாலின்னு நினச்சேன், இப்படி பண்ணிட்டீங்களேம்மா அப்படிங்கிறாங்க வேலை செய்கிறாக்கா. மகாலட்சுமி கிட்ட போட்டி போட சரியான ஆள் சீதா அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். நீ என்னடானா முட்டாளா இருக்கியே அப்படிங்கிறாங்க துரை. பரதநாட்டியம்னா என்னன்னு தெரியுமா? பரதநாட்டியம்னா பரதநாட்டியம் ஆடி இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க மீரா. எல்லாரும் மாற்றி மாற்றி பரதநாட்டியம் தெரியுமா தெரியுமான்னு கேட்கவும் சீதாவும் ஓ பரதநாட்டியம் தெரியும் அப்படின்றாங்க. அதானே பார்த்தேன் சீதாமாவா கொக்கா அப்படிங்கிறாங்க வேலை செய்கிறக்கா. உனக்கு பரதநாட்டியம் தெரியுமா சீதா? உனக்கு தெரியுங்கிறது எங்களுக்கு தெரியாதே அப்படின்றாங்க துரை. ஓ எனக்கு நல்லா தெரியுமே, நான் சினிமாலெல்லாம் கூட பார்த்துருக்கேனே. அது மட்டும் இல்லாமல் பரதநாட்டியம் ஆடுற குழந்தைங்களுக்கு பரதநாட்டிய ட்ரெஸ்ஸே நான் தான் தைச்சு கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க சீதா. சும்மா எரிச்சல் ஆக்காத சீதா, அப்படியே அடிச்சேன்னு வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க மீரா. இன்னொரு பக்கம் துரை என்னடானா போச்சு போச்சு, உன்னை நம்பி நான் அந்த மகாலட்சுமி கிட்ட வேற எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க துரை. நீ ஏன் உன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டே சீதா அப்படிங்கிறாங்க மீரா. சீதா என்னடானா என்னக்கா யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், முதல்ல போய் நான் பரதநாட்டியம் ஆட வரலன்னு சொல்லி அந்த மகாலட்சுமி கிட்ட சொல்லிட்டு வா, அதுதான் நாங்கள் உனக்கு பண்ணுற சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவமா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவ்வளோதான் சீதா, நீ மூட்டையை கட்டிட்டு கிளம்ப வேண்டியது தான். போட்டி எப்போ வேணாலும் நடக்கட்டும் சீதா, ஆனால் கண்டிப்பாக ரிசல்ட் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நீ தோத்துருவ அப்படிங்கிறாங்க துரை. என்ன எல்லாரும் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க சீதா. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சீதா கெட்டிக்காரி, கண்ணு பார்த்தா கை செய்யும் அப்படின்னு எங்கள் ஊரில் அம்மா சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க சீதா. கண்ணு பார்த்து கை செய்யறதுக்கு இது என்ன சமையலா சீதா அப்படிங்கிறாங்க மீரா. என்னம்மா சமையல்னா அவ்வளோ சாதாரணமாக போச்சா அப்படிங்கிறாங்க அங்கே வேலை செய்கிறக்கா. என்னமோ பண்ணு, முதல்ல அந்த மகாலட்சுமி கிட்ட நான் இந்த போட்டிக்கு வரலன்னு சொல்லி சொல்லு, இதுதான் நாங்கள் உனக்கு பண்ணுற சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் சீதா எங்கடா இன்னும் பாஸை காணுமே அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணலான்னு பண்ணுறாங்க. ராம் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
சரி அக்காவுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுவுக்கு பண்ணுறாங்க. அவங்களும் ஃபோன் எடுக்கல. என்ன பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் குல்ஃபி ஐஸ்காரன் வேற மணி அடிச்சுட்டே இருக்காங்க. சரி இவ்வளோ டென்ஷனாக இருக்கும், ஒரு குல்ஃபி ஐஸையாவது சாப்பிட்டு டென்ஷனை குறைப்போம், ரொம்ப டென்ஷனாக இருந்தால் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு குல்ஃபி வாங்கலான்னு போகிறாங்க சீதா. அங்கே பார்த்தா ராமும் மதுவும் ரெண்டு பேரும் குல்ஃபி சாப்பிட்ருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க சீதா. ஆஃபீஸில் ராம் மதுவுக்கு ஊட்டி விட்டதெல்லாம் ஞாபகம் வருது சீதாவுக்கு. இன்னும் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. ஸ்பீடாக போய் மதுவோட குல்ஃபியை தட்டி விட்டுட்டு என்னக்கா பண்ணிகிட்ருக்க நீ, உனக்கே நல்லா இருக்கா நீ பண்ணுறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஏன் ஏன் சீதா ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க மது. இன்னொரு பக்கம் ராம் என்னடானா சீதா வர்றதுக்கு முன்னாடி சீதா ராம் கிட்ட முன்னாடி சொல்லியிருப்பாங்க ஒரு சில டைலாக்ஸ், அதாவது அழகான நிலா வெளிச்சம், நைட் நேரம், குளிர்ச்சியான குல்ஃபி இப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து சீதாவுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. ஏன்னா அதே டைலாக்கை ராம் வந்து மதுவுக்கு சொல்லிகிட்ருப்பாங்க. மொத்த கோவத்தையும் அவங்களால வெளியும் சொல்ல முடியாமல் அதை காட்டவும் முடியாமல் ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க சீதா. ராம் ஒன்றும் இல்லை ராம், எனக்கு குல்ஃபி சாப்பிட்டா ஒத்துக்காது, அதனால தான் சீதா தட்டி விட்டுருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆவி பிடிச்சா சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க மது. ஆவியா அப்படிங்கிறாங்க ராம். ஆமாம் ஆவி பிடிச்சா சரியாயிரும், நீங்களும் வேணா உங்களுக்கும் ஒத்துக்கலைன்னா ஆவி பிடிங்களேன் அப்படிங்கிறாங்க மது. இதை கேட்டு சீதாவுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. ஓகே ஆவி நானும் பிடிக்கிறேனே அப்படிங்கிறாங்க ராம். சரி நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது உள்ளே போகிறாங்க. இதுக்கப்புறம் ராம் நின்றுருக்காங்க. ஏன் பாஸ் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சீதா ராம திட்டுறாங்க. என்ன சீதா ஒரு குல்ஃபி சாப்பிட்றது தப்பா? உன்னதான் குல்ஃபி சாப்பிட கூப்பிட்டா நீ தான் வாமிட் வருது அது இதுன்னு சொல்லுவியே, அதனால தான் மவி மதுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க ராம். ஓ அப்போ எனக்கு பதிலாக அக்காவா அப்படின்னு சொல்லி சீதா கேட்கும். ஆமாம் அப்படிங்கிறாங்க ராம். என்ன எனக்கு பதிலாக அக்காவா, எனக்கு பதிலாக அக்காவான்னு யோசிச்சுக்கிட்டே நடந்துகிட்டே இருக்காங்க சீதா. ராம் இவங்களையே பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தூங்க போயிடுறாங்க. இதுக்கப்புறம் கடுப்புலேயே சரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீதா உட்காந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சீதா காலையிலேயே எந்திரிச்சு பரதநாட்டியம் ஆடுறதுக்கு ஆப்டான ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. போட்டு வந்து நின்று ஜல் ஜல்னு ஆடுறாங்க, காலில் சலங்கையெல்லாம் கட்டிட்டு. இதை கேட்டு பயந்து அலறி அடித்து எந்திரிக்கிறாங்க ராம். பேய் பேய் சித்தி பேய் அப்படிங்கிறாங்க. பாஸ் பாஸ் இல்லை பாஸ், நான் தான் சீதா, உங்கள் அன்பு சீதா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் பரதநாட்டியம் ஆட போகிறேன் பாஸ், உங்கள் தங்கச்சிங்களெல்லாம் தோக்கடிச்சு நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாஸ் அப்படிங்கிறாங்க சீதா. ஏன் பாஸ் பயந்து கத்தும்போது கூட அம்மான்னு கத்த மாட்டீங்களா, சித்தி சித்தின்னு தான் கத்துவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க சீதா. இப்போ அதை விட முதல்ல இந்த காலில் இருக்கிற சலங்கையை முதல்ல கழட்டு, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க ராம். பாஸ் என்ன பாஸ் இப்படி சொல்லிட்டீங்க, இது நம்ம வாழ்க்கை பாஸ், இது நம்ம தெய்வம் பாஸ் அப்படிங்கிறாங்க சீதா. ராம்கிட்டையெல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்படியே மெதுவாக கீழே இறங்கி போகிறாங்க சீதா. அந்த டைமில் கரெக்டாக மகாலட்சுமி, சுபாஷ், அர்ச்சனா எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சீதாவோட காஸ்டியூம் பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. நான் ஜெயிச்சு காட்டுவேன், உங்கள் பொண்ணுங்களை விட நல்லா ஆடுவேன் அப்படிங்கிறாங்க சீதா. திரும்பவும் மாற்றி மாற்றி ரெண்டு சைட்லேயும் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க துரையும் மீராவும். இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.